ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வீட்டு கோதுமை மாவு எப்படி அரைக்கிறதுனா உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். இப்போ நான் ரேஷன் கோதுமை மாவு தான் வாங்கியிருக்கேன். கோதுமை பாருங்க, நல்லா தூசியெல்லாம் எல்லாமே எடுத்துட்டு நம்ம க்ளீனாக புடச்சிக்கணும். பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, ரேஷன் கோதுமை தான். நல்லா புடச்சிக்கும். நல்லா நல்லா அழகாக இது மாதிரி நல்லா புடச்சி எடுத்துக்கணும். முறத்தை எடுத்து, சப்போஸ் உங்களுக்கு புடைக்க தெரியலன்னா பக்கத்தில் யாராச்சும் பெரியவங்க இருந்தால் அவங்கள்ட்ட புடச்சிங்க, தூசி எல்லாமே போயிடும். பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே புடச்சி நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதே போல் எல்லா எல்லாமே புடச்சி நம்ம எடுத்துப்போம். நான் போய் புடச்சி எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்க, நல்லா புடச்சிட்டோம். சூப்பராக இங்கே பாருங்க, எவ்வளவு தூசிலாம் இருக்கு பாருங்க. நல்லா புடச்சி இதை மாரி நம்ம எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணணும். நான் தண்ணி விட்டு வாஷ் பண்ணும்போது காமிக்கிறேன். இதை சூப்பராக அங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பாருங்க. புடச்சி தான் நம்ம எப்போதுமே வாஷ் பண்ணணும். கடை கோதுமையிலோட ரேஷன் கோதுமையில வந்து நம்ம புடைக்கும் போது எல்லா தூசி எல்லாத்தையுமே எடுத்துடணும். எடுத்து நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். நம்ம வீட்டு கோதுமையில நான் என்னென்ன சேர்த்து அரைப்பேன்னு உங்கள்கிட்ட ஒவ்வொன்றா சொல்லுவேன். கோ வந்து சோளம் எடுத்துப்பேன். சோளம் அப்புறம் வந்து க வெள்ளை கொண்டக்கடலை, சோயா பீன்ஸ் கொஞ்சோண்டு போட்டு நம்ம அரைக்கும் பொழுது சூப்பராக இருக்கும். நான் ஏழு கிலோ எடுத்திருக்கேன். ஏழு கிலோ எதுக்குன்னா நல்லா அரைச்சி வச்சிட்டோம்னா பசங்களுக்கு நம்ம வந்து சப்பாத்தி, தோசை கூட ஊற்றி கொடுக்கலாம். அதில் கொழுக்கட்டை செய்யலாம், அப்புறம் வந்து புட்டு செய்யலாம். இதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சோம்னா விதவிதமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. நான் அப்படியே வரிசையாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதே போல் ரேஷன் துவரம் பருப்பு நம்ம வாங்கினோம்னா அதையும் நல்லா சுத்தப்படுத்திட்டு வெயில நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தில் கொட்டி வைங்க. சீக்கிரம் பூச்சி அடிக்காமல் நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எப்போதுமே வாங்கினேன்னா வெயிலில் நல்லா காய வச்சுருவேன். தண்ணியில் பாருங்கள், நல்லா கோதுமையை போட்டு நல்லா தண்ணியில் நல்லா ஒரு நல்லா வாஷ் பண்ணிடணும். சுத்தமாக வாஷ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இந்த தூசிலாம் போய் பாருங்கள். நல்லா சூப்பராக வாஷ் பண்ணிவிட்டு நான் காய வைக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, முடக்கத்தான் பாருங்க, எம்மா அழகாக இருக்குது பாருங்க. நிறையா வந்திருக்குது. நான் அது பறித்து தோசை ஊற்றும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக. இதெல்லாம் கடையில் வந்து முப்பது ரூபாய்க்கு நான் ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. நம்ம வீட்டிலே இதுமாரி வளர்த்து வச்சுக்கலாங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. ரோஜா வந்து ரோஜா வந்து எப்போதுமே பெருசாகிட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நறுக்கி விட்ருங்க. உங்க பாருங்க, நான் நறுக்கி இவ்வளோ பெருசு உயரமாக இருந்தது, நறுக்கி விட்ட பிறகு நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், முக்கு வச்சு சின்ன செடியிலே முக்கு வச்சிருக்கு பாருங்கள். நம்ம நறுக்கி விட்டோம்னா நல்லா சூப்பராக துளுத்து வரும். கத்தாழையும் செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். வெய்ய நல்லா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கேண்டில் செல்லம் வந்து அழகாக படுத்திருக்காங்க. இங்கே பாருங்களா, செல்லம் செம்மையாக படுத்திருக்காங்க. அவங்க வெயிலில் வெயிலில் வந்து நல்லா கூலிங்காக தரையில் படுத்திருக்காங்க. இவ்வளோதான் பால் குடித்தாங்க. செல்லு பட்டு, உங்க பட்டு. ஹாய் சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சிகப்பு தண்டு நல்லா கீரை விதைச்சி விட்டுருந்தேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. இந்த சைடும் பாருங்க, அழகாக வந்திருக்குது. நல்லா அழகாக அந்த மல்லிலாம் போட்டால் அது நல்லா துளிர் வந்திருக்கு பாருங்க. நம்ம சின்ன இடமா இருந்தாலும் நம்ம கொஞ்சோண்டு காய்கறி போட்டால் நமக்கு எல்லாம் தேவைப்படும். தக்காளி செடி பாருங்க, அழகாக வந்து நான் தக்காளி செடியே நிறையா வச்சுருக்கேன். இங்கே பாருங்க தக்காளி செடி, தக்காளி செடி சூப்பராக வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, தக்காளி செடி அழகாக கிளம்புது, சூப்பராக கிளம்புது பாருங்க. இதெல்லாம் நான் தண்ணி ஊ வீட்டில் கழுவு தண்ணிலாம் இருக்குது பாருங்க. நம்ம காய்கறி தோல்லாம் ஊற்றுன அதுவாகவே வளர்ந்தது தான். அங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. மணத்தக்காளிலாம் நிறையா வந்திருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது மணத்தக்காளி. இதெல்லாம் கடையில் ஒரு கட்டு முப்பது ரூபா சொல்கிறாங்க. நம்ம வீட்லேயே வளர்த்துக்கலாம். அங்கே பாருங்க, மணத்தக்காளி அழகாக கிளம்பிருக்கு பாருங்க. இதேமாரி நம்ம கீரை வாஷ் பண்ணுற கூட இருக்குல்ல, நம்ம அதேமாரி நம்ம இப்படியே இப்படியே செஞ்சிட்டோம்னா சூப்பராக மண்ணெல்லாம் வெளில போயிடும். நல்லா இங்கே வந்து இந்தமாரி கூட எடுத்துங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக வடியும். நல்லா நல்லா வெயிலில் காய வச்சாச்சுங்க. நல்லா நாலு நாள் நல்லா காயணும். சூப்பராக நல்லா காஞ்சாதான் அரைக்க நல்லா வரும். ஃபுல்லாக போட்டாச்சு. சோளம் போட்டுக்கணுங்க. இங்கே பாருங்கள், சோளம், சோயா பீன்ஸு போட்டுக்கணும் பாருங்கள். வெள்ளை கொண்டக்கடலையும் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். சப்பாத்தி பூரிலாம் சூப்பராக வருங்க. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், கோதுமை சூப்பராக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம திரும்பவும் நல்லா ஒரு ஒரு புடை புடச்சிட்டு நம்ம போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். கோதுமை மாவை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க மாவு. இப்போ மாவை அரைச்சிட்டு வந்துட்டோம். எனக்கு நான் வந்து ஏழு கிலோ அரைச்சிருக்கிறேன். எதுனாலனா நான் என்னோட அம்மாவுக்கும் நான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க நல்லா இருக்கும் பொழுது நமக்கு நல்லா அரைச்சி கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு வயசாயிடுச்சுல, இனிமேல் நம்ம தான் அம்மாவுக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கூட அரைச்சி அவங்களுக்கும் கொடுக்கணும். அம்மாவுக்கு கொடுக்குறதால நான் இவ்வளோ கண்ணு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து நம்ம எடுத்துடணும். இந்த பக்கெட்டில் நம்ம வைக்கக்கூடாது. நமக்கு தேவையான மாவு நம்ம வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோ. இதை எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வேற பாக்ஸில் இந்த பக்கெட்டில் வைக்க வேண்டாம். சூப்பர். எனக்கு இந்த பாக்ஸ் ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்குது. இதில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அழகாக இருக்குதுங்க பாருங்க. சூப்பராக நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே போல் நம்ம வந்து மிளகாத்தூளும் நான் வீட்டு மிளகாத்தூள் அரைச்சி நம்ம வீட்டு மிளகாத்தூள் நான் அரைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. நான் எப்படிலாம் என்னென்ன அளவுகளாக சேர்த்து நான் அரைச்சிருக்கேன்னு போய் பாருங்க. அது போல் நான் மிளகாத்தூளும் நான் டப்பாவில் வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன காமி, எனக்கு மாவு, எனக்கு வந்து இட்லி மாவு, கோதுமை மாவு, கேழ்வரகு மாவுலாம் எனக்கு அப்படியே தீரவே கூடாதுங்க. ஏன்னா எதுக்குன்னா நம்ம அர்ஜென்ட்டுக்கு இந்த மாவு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நான் கோதுமை மாவுல வந்து பசங்களுக்கு பூரி சப்பாத்தி நம்ம எப்போதும் பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுப்போம். எதனாலனா இந்த இந்த கோதுமை மாவுலேயே நான் வந்து அடை செஞ்சு கொடுப்பேன், கொழுக்கட்டை பிடிச்சி கொடுப்பேன். நமக்கு தேவையானது நம்ம என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்போம். அம்மாவுக்கு நான் பாக்ஸில் வச்சு கொடுப்பேன். அவங்களுக்கும் மாவு அவங்களுக்கு தேவைப்படும், அவங்க எடுத்து அவங்க தோசை ஊற்றி சாப்பிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஏன்னா அம்மா நமக்கு நான் அவங்க நல்லா இருக்கும்போது சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வயசாகிடுச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாதுல்ல. நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு அதை போல் அரைச்சி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாண்டல் சாண்டல் படுத்திருக்காங்க பாருங்க. தங்க பிள்ளை, என்னடா தங்கம் சோறு சொல்லப்பட்டு இங்கே பாருங்க, எங்கே பாருங்க, அது தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. செல்லம் செல்லம். பாய் சொல்லுங்க, பாய். என்னடா தங்கம்.
இப்போ கோதுமை மாவு அரைச்சி நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். இதே போல் நீங்கள் வீட்டில் நான் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கனோ அதெல்லாம் சேர்த்து அரைச்சி பிள்ளை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இனிமேல் நான் வீடியோ நிறைய போட்டுட்ருக்கேன். பாய்.